பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுத்து பார், நீ இறந்த பின் காணும் சொர்க்கத்தை ஒரு நொடி பொழுதில் காண முடியும். இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, புனித பெரியநாயகி அன்னையின் அன்பு பக்தர்களே, ஒரு மனிதர் ஒரு சிறுமியிடம் சென்று நீ இந்துவா முஸ்லிமா அல்லது கிருஷ்ணா என்று கேட்கும் பொழுது அந்த சிறுமி சொன்னார், நான் பசியா இருக்கிறேன் என்று. ஆம், பசிக்கு ஜாதி கிடையாது, பசிக்கு மதம் கிடையாது, ஆண் என்றோ பெண் என்றோ கிடையாது, பசிக்கு அழகு கிடையாது. இதன் உண்மையை அறிந்த ஆண்டவர் இயேசு ஐயாயிரம் பேருக்கு உணவு தருகிறார், அவர்களின் பசியை போக்குகின்றார். ஆம், அன்புமிக்க சகோதரர்களே, ஆண்டவர் இயேசு அனைவருக்கும் உணவு கொடுக்க சொல்லிவிட்டார் என்று சொல்லிவிட்டு கெட்டுப்போன உணவுகளை பிச்சைக்காரர்களுக்கு கொடுக்காதீர்கள், ஏழைகளுக்கு கொடுக்காதீர்கள். ஏனென்றால் மருத்துவமனைக்கு செல்ல வசதி இல்லாத காரணத்தால் தான் அவர்கள் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பணக்காரர்கள் உணவில் ருசியை தேடுகிறார்கள், ஆனால் ஏழைகள் பசியில் உணவை தேடுகிறார்கள். ஆகவே பசியில் உள்ளவர்களுக்கு உணவு கொடுப்போம், ஆண்டவர் இயேசுவை அவர்கள் முகத்தில் காண்போம்.